வக்ஃபு திருத்த மசோதா நகலை கிழித்தெறிந்து கோவையில் SDPI கட்சியினர் ஆர்ப்பாட்டம். அண்மையில் மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிற்கு இஸ்லாமியர்கள் பலரும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கோவை மாநகர மாவட்ட SDPI கட்சியினர் வக்ஃபு திருத்த சட்ட மசோதா நகலை எரிக்கும் போராட்டத்தை நடத்தினர். சுமார் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசின் நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து நகலை எரிக்க முயன்ற பொழுது காவல்துறையினர் அவர்களை தடுத்ததால் கிழித்தெறிந்து அவர்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். இதுகுறித்து பேசிய SDPI Kovai மத்திய மாவட்ட தலைவர் முகமது இஷாக், ஜனநாயக நாடான இந்தியாவில் சிறுபான்மையின மக்களான இஸ்லாமியர்களின் 9.4 லட்சம் கோடி ஏக்கர் வக்ஃபு சொத்துக்களை மத்திய பாஜக அரசு புதிய திருத்த சட்டம் மூலம் அந்த இடங்களை ஆக்கிரமித்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பிரித்து கொடுப்பதற்கு திட்டம் தீட்டி வருவதாக தெரிவித்தார். காலம் காலமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக இஸ்லாமிய முன்னோர்களால் வழங்கப்பட்ட அந்த சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் இல்லாத சொத்துக்களைப் போலவும் அரசாங்கத்திற்கும் அதில் குத்தகைக்கும் வாடகைக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொந்தமானதாக மாற்ற முயற்சிப்பதாக தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை AH முகமது இசாக் மாவட்ட தலைவர் முன்னிலை, மாநில பொருளாளர் ஏ முஸ்தபா, வர்த்தக அணி மாநில செயலாளர் அப்துல் கரீம், மாவட்ட பொதுச் செயலாளர் சாகுல் ஹமீத், மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் இப்ராஹிம் பாதுஷா, மாவட்ட துணைத் தலைவர்கள் சிவக்குமார் மற்றும் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் மன்சூர் அலி, மாவட்ட செயலாளர்கள் உமர் ஷரீப், அபு தாஹிர், ஹனீப் கான், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சானவாஸ், பிளாஸ்டிக் அப்பாஸ், வர்த்தக அணி மாவட்ட தலைவர் சையத் இப்ராஹிம், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் பூ அப்பாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
ஜனநாயக நாடான இந்தியாவிலே மத சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு சொந்தமான வக்ஃபு சொத்துக்கள் 9.4 லட்சம் கோடி ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றது. இந்த 9.4 லட்சம் கோடி வக்ஃபு சொத்துக்களை தற்போது ஆட்சிக்கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற பாசிச பாஜக அரசாங்கம் வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற பெயரில் 1950இல் இயற்றப்பட்ட சட்டங்களை மாற்றி புதிய வக்ஃபு திருத்த சட்டம் மூலம் முஸ்லிம்களுக்கு சொந்தமான வக்ஃபு இடங்களை ஆக்கிரமித்து அதனை முஸ்லிம்களிடமிருந்து பறித்து தங்களுடைய அடிவருடிகளான கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பிரித்து கொடுக்க திட்டம் தீட்டுகின்றது. காலம் காலமாக ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக இஸ்லாமிய முன்னோர்களால் வழங்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை முஸ்லிம்களுக்கு சொந்தமில்லாத சொத்துக்களை போலவும் அது அரசாங்கத்திற்கும் இன்னும் அதிலே குத்தகைக்கும் வாடகைக்கும் வசித்து வருகின்ற மற்ற மக்களுக்கும் சொந்தமானதாக மாற்ற முயற்சிக்கின்றது. ஒன்றிய பாஜக அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து SDPI கட்சி நாடு முழுவதும் வக்ஃபு திருத்த மசோதாவிற்கு எதிராக பல்வேறு வகையான போராட்டங்களை நடத்தி வருகின்றது. எனினும் இன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு நாடாளுமன்றத்திலே வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்திருக்கின்றது.
இந்திய தேசம் முழுவதும் இருக்கின்ற இஸ்லாமியர்களின் எதிர்ப்பையும் மீறி, ஜனநாயக அமைப்புகளின் எதிர்ப்பையும் மீறி இந்த சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்றது. ஆகவே SDPI கட்சி இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை அமல்படுத்தப்பட்டதை வன்மையாக எதிர்ப்பதோடு, இதனை கண்டித்து இன்றைக்கு இந்திய தேசம் முழுவதும் பல்வேறு போராட்டங்களை அறிவித்திருக்கின்றது. அதில் ஒரு கட்டமாக இங்கே கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக வக்ஃபு திருத்த சட்ட மசோதா நகலினை எரிக்கின்ற போராட்டத்தை SDPI கட்சி சார்பாக இங்கே நடத்துகின்றோம்.